மாம்சத்தின் கிரியைகள்
மாம்சத்தின் கிரியைகள்
வெளியரங்கமாய் இருக்கின்றன.
வெளியரங்கமா இருக்குது.
அவை யாவன?
அவையாவன?
விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகள்.
ஆ. ஆ. விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், ஆ. ஆ. ம். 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 இவைகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வருது பாவம்? பதினஞ்சு. நல்லா எண்ணுங்க, எண்ணுங்க, எத்தனை இருக்கு? பதினஞ்சுங்கிறீங்க, பதினேழு இருக்குது.
பதினேழு. பதினேழு.
அப்புறம் எப்படி பதினஞ்சுன்னு சொன்னீங்கன்னா ஏதோ விடுபட்டு போயிருக்கு. அப்ப இந்த பதினேழு ஓட்டைகள், இந்த பதினேழு ஓட்டைகள் ஒண்ணு ஓட்டையா இருந்தாலும் நீங்க கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க முடியாது. இன்றைக்கு பிரசங்கியார்கள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாவம் செய்யலாங்க அப்படிங்கிறாங்க. எந்த பாவம்? கோபம். கோபப்பட்டா கூட பரவாயில்லைங்க, வைராக்கியமா இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. கசப்பு அப்படி போட்டிருக்க பைபிள்ல? அப்படி இல்லை. ஒரு தம்பிகிட்ட போய், ஏன்பா நீ சர்ச்சுக்கு தான் போற, ஏன்பா நீ வந்து அவனை ஆண்டவர் தான் அடிச்சாலும் கொஞ்சம் பொறுமையா போக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டாங்க. அவன் சொன்னானா, ரைட்டு தாங்க, வலது கண்ணத்தை அடிச்சா இடது கண்ணத்தை காட்ட சொன்னாங்க. ஏன்னா அவன் இடது கண்ணத்தை அடிச்சாங்க, அதனால நான் திருப்பி அடிச்சிட்டாங்க. எப்படி டெக்னிக்கல் பதில் பாருங்க. இன்றைக்கு பிரசங்கங்கள்லாம் நூதனமா இருக்கு. அப்படி கிடையாது. இந்த டிவியில பெரிய பெரிய பிரசங்கியார்கள் என்ன பண்றாங்க, சில சமயங்கள்ல இப்படி சொல்றாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, கோபமும் ஒரு பாவம் தான். எப்படியாப்பட்ட பாவம்? விக்கிரகத்தை வழிபட்டா எவ்வளவு பாவமோ, விபச்சாரம் பண்ணா எவ்வளவு பாவமோ, அந்த பாவத்துக்கு ஈக்குவலான பாவம் தான் கோபமும். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப பாருங்க, வைராக்கியமும் தனியா போட்டிருக்குது, கோபமும் தனியா போட்டிருக்குது. அதனால என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க ஒண்ணு நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாவங்கிற ஓட்டம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அது என்ன மாறும்? கிறிஸ்தவ வாழ்க்கையை உங்களுக்கு வெற்றிகரமா வாழ முடியாது.
இப்ப நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில மேக்சிமம் பாத்தீங்கன்னா விபச்சாரம் செஞ்சா ஜனங்க என்ன பண்ணுவாங்க? கூடி நின்றுட்டு ஐயோ என்னப்பா விபச்சாரம் பண்ணிட்டு வேசித்தனம் பண்ணிட்டுன்னு சொல்லி அவங்கள வேதனைப்படுத்துவாங்க. விக்கிரக ஆராதனை பண்ணிட்டா என்னப்பா நீ விக்கிரக ஆராதனை பண்ணிட்ட, இனி நீ சர்ச்சுக்கு வர வேணாம், சர்ச்சுக்கு வர்றதுக்கான லாய்க்கும் கிடையாது சொல்றாங்களா இல்லையா? ஆனால் கோபப்பட்டா யாராவது நம்மளை பார்த்து அப்படி சொல்லியிருக்காங்களா? என்னப்பா அப்படி கோவப்படுற, சிச்சி நீ எல்லாம் சர்ச்சுக்கு வர்றதுக்கு லாய்க்கே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. வைராக்கியம், வைராக்கியமா இருப்பாங்க சிலவங்க. சர்ச்சிலே பாத்தீங்கன்னா சிலவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க. பார்க்கிறோம்னு நம்ம வைராக்கியமா இருப்பாங்க. இப்ப குளத்தூர் எடுத்தீங்கன்னா குளத்தூர்ல ரெண்டு குரூப் இருக்கும், பாவந்தூர்ல ரெண்டு குரூப் இருப்பாங்க, ஆமூர்ல ரெண்டு குரூப்பு, பெரும்பாக்கத்துல ரெண்டு குரூப்பு, இப்படி குரூப்பு குரூப்பா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா சண்டை, பகை. இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எங்க போக முடியாது? பரலோகம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம எங்க போக முடியாது? வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது, வியாதி இல்லாம இருக்க முடியாது. நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். சமாசம் பண்ணிக்க கூடாது. நம்ம நேற்று ஒரு பெரிய பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்றாரு, திருநெல்வேலி அவரு. கோவப்படலாங்க, கோவப்பட்டா கூட பரவாயில்லைங்க, ஆனா என்ன பண்ண, கசப்பு இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு. கசப்புங்கிறது தான் வைராக்கியம். அப்ப கோபங்கிறது தனி பாவம், கசப்புங்கிறது வைராக்கியங்கிறது தனி பாவம். அப்ப கோவப்படலாம்னு இவர் ஏன் சொல்றாரு? கோவப்படக்கூடாது. அல்லேலூயா. ஒரு பாவம் தான் சமரசம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சிலர் சொல்லுவாங்க, ஒரு பெரிய பாஸ்டர் தீர்க்கதரிசி இருக்காரு, அவரு போய் ஜெபம் பண்ணாராம். எப்படி ஜெபம் பண்ணாரு? நான் கர்த்தரை பார்க்கல அப்படின்னா நான் ஊழியமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. கர்த்தர் அவருக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இங்க சர்ச்சில் ரெண்டு பேரும் அது மாதிரி ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், அது அவருடைய சொந்த கருத்துப்பா, வசனம் அப்படி சொல்லல. இயேசு என்ன சொன்னாரு? கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவன். அப்ப இப்படி ஃபேமஸான பாஸ்டருங்க வந்து நம்ம அந்த பிரசங்கத்தை நம்ம கேட்கிறோம், அவங்க செய்யற மாதிரி நம்ம செய்யறது. அவர் சொல்றாரு, நான் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்தேன். யாரும் கிடையாது, வின்சென்ட் செல்வகுமார் தான், வின்சென்ட் செல்வகுமார் தான் சொல்றாரு, இப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு. நம்ம விசுவாசிக்க உடனே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இயேசு பார்க்கணும்னு. பார்க்க முடியாது. நீ கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசி, நீ பாக்கியவான்.
கோபம் செஞ்சாலும் கோபப்படலாம்னு சொல்லுது யாரு? கார்த்திக் கமலையல்னு ஒரு பாஸ்டர், ஃபேமஸான பாஸ்டர். அவர் நேற்று ஒரு பிரசங்கத்தை கேட்டேன். அவர் தான் சொல்றாரு, நீ கோவப்படலாம் ஆனா கசப்பு வச்சுக்காத. கார்த்திக் கமலையல் அவர் ஒரு பெரிய பிரசங்கியார், வேர்ல்டு ஃபுல்லா திருநெல்வேலிக்காரங்க தான், வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ் அவங்களாம். அப்படி கிடையாது. அந்த பிரசங்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. கார்த்திக் கமலையலுடைய தனிப்பட்ட பிரசங்கம் அது. அது வசனத்துக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கிடையாது. வசனத்துல கோபமும் ஒரு தனி பாவமா போட்டிருக்குது. நீ கோபப்பட்டீங்கன்னா அது உனக்கு சரியான விளைவுகளை கொடுக்கும். அப்ப ஒரு ஓட்டம் உங்ககிட்ட இருந்தீங்கன்னா கூட உங்க கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்காது? செம்மையே இருக்காது, உயர்ந்திருக்காது. கிறிஸ்தவ இயேசு கிறிஸ்துவினால் வர்ற ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து போயிடுவீங்க. அப்ப என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்பது ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையில நீங்க எல்லாத்தையும் உங்க குணத்தை வச்சு அடைச்சிக்கிட்டே வரணும். ஒண்ணுத்த நீங்க அடைக்கலனா கூட உங்களுக்கு என்ன உண்டு? வாழ்க்கையில் நீங்க வெற்றி பெற முடியாது. ஒரே ஒரு வசனத்தை படிங்க. ஆதியாகமம் மூன்று பதினாறு பதினைந்தை ஒருவர் வாசிங்க.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து,
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தைனா பாம்பை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டு இருப்பாய்.
நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
நல்லா கேட்டீங்க, எப்படி இருப்பா? எல்லாம் சொல்லுங்க. சபிக்கப்பட்டிருப்பாய்.
நீ உன் வயிற்றினால் நகர்ந்து
உன் வயிற்றினால் நகர்ந்து
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தான் திம்ப, மண்ணா போயிடுவ, மண்ணை தான் திம்ப.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும்
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்.
பகை உண்டாக்குவேன்.
என்ன சாபம் அது? பகை என்பது ஒரு சாபம். அல்லேலூயா. இங்க பாருங்க, விபச்சாரம் பண்ணா பாவங்கிறீங்க, விக்கிரகத்தை வணங்குனா சர்ச்சை விட்டு துரத்துறீங்க. அப்ப ஒருத்தவங்க பகையோட வந்து உள்ள உட்கார்ந்துருந்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் பகையா இருக்கீங்களா? பகை என்பது ஆண்டவர் கொடுத்த முதல் சாபம், முதல் பாவம். அது விபச்சாரத்தை விட கொடுமையானது, விக்கிரக ஆராதனையை விட கொடுமையானது எது? இந்த பகை. ரெண்டு பேரும் ஞானஸ்நானம் எடுத்து ஒரே ஊர்ல இருந்து வரீங்க, ரெண்டு பேரும் பகையோட வரீங்க. அப்ப உங்களுக்கு சர்ச்சில் வச்சிருக்கணுமா, துரத்தி விடணுமா?
துரத்தி தான் விடணும். ஏன் ஒருத்தன் விபச்சாரம் பண்ணானா சர்ச்சில் வச்சிருக்கிறோம் நம்ம. தூங்காதம்மா, ஆனந்தாயம்மா தூங்காத. தூங்கிக்கிட்டே மாடு மேய்ச்சின்னா மாடெல்லாம் எதுவும் கண்ணுல ஓடி போய் என்ன பண்ணும்? பயிர் வகைகள் மேய்ஞ்சிடும். அங்க தூங்க தூக்கம் தூங்கக்கூடாது. ஆ, நல்ல பிள்ளை. ஹல்லேலூயா. அப்ப ஒருத்தவங்க விக்கிரகத்தை வழிபட்டா நம்ம உள்ள விடுவோமா? ஒரு ரெண்டு விக்கிரகத்தை ஏன் அப்ப உள்ள விட மாட்டோம்? அதே போல நீ பகையோட இங்க வந்தீங்கன்னா உன்னை சர்ச்சுக்குள்ள விட்டா என்ன ஆகும்? சர்ச்சு சர்ச்சு ரெண்டா போயிடும். ஹல்லேலூயா. உங்களுக்கு சாப்பாடு எதுக்கு வேலைக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா நமக்கு? நீ மண்ணை எப்படி திங்கிற தெரியுமா? சூத்தாலே சிலவங்க நூறுவாங்க, சிலவங்க தலையாலே வயிற்றாலே நோந்து போவாங்க. ஏன் நோந்து போறோம்னு தெரியுமா? பகை. பகைங்கிற பாவம் உனக்கு வந்துச்சுன்னா நீ வீட்டுல சூத்தாலே தான் நோந்து போவ. உனக்கு கொஞ்ச நேரத்துல நரம்பு தளர்ச்சி, சுகரு, பிபி எல்லாமே வந்துடும். ஓடி போய் ஒழுங்கா உன் ஊர்ல யாராவது சண்டை கண்டை போட்டுருந்தீங்கன்னா ஒழுங்கா காலில் விழுந்து பேசி. எதுக்கு எடுத்தாலும் பகை. உன் குடும்பம் உருப்படாது, உன் பிள்ளைங்க உருப்படாது, உன் பேர பிள்ளைங்க உருப்படாது அப்படின்னு நான் சொல்லப்பா, ஏசப்பா சொல்றாரு. பகையை உண்டாக்குங்கிறாரு. பகைன்னா என்ன? ஜென்ம பகை. அது உனக்கு வந்துச்சுன்னா உன் பிள்ளைய தாக்கும், உன் உன் புருஷனை தாக்கும், உன் குடும்பத்தை தாக்கும். அங்க சொல்லியிருக்காரு பாரு, உனக்கு வந்த முதல் என்ன வரும்? பகை வரும். அல்லேலூயா. அப்ப பகைக்கிறான் ஒருத்தவன், எந்த நேரம் பார்த்தாலும் யாராவது பார்த்தா ஒரு நாய் மாரி உழும்புற அப்படின்னா உனக்குள்ள என்ன ஆவி இருக்குது? பேயின் ஆவி இருக்குது. ஏசப்பா உன்னை சபிக்கிறாருன்னு அர்த்தம். பாம்பு ஆவி உனக்குள்ள இருக்குது. பாம்புக்கு தான் முத முதல்ல சொன்னாரு, உனக்கு என்ன வரும்? பகை வரும்டா அப்படின்னாரு. யாரோட பகைப்ப நீ? கடவுளாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீ பகைப்பாய். Praise the Lord. புருஷனை பகைக்கிறது, பக்கத்துல ஞானஸ்தானம் எடுத்து வந்து அவங்கள பகைச்சு திட்டுறது, பாஸ்டரை திட்டுறது. Praise the Lord. பகை என்பது எப்படியாப்பட்ட பாவம்? விக்கிரகத்தை நம்ம என்ன சொல்றோம் சொல்லுங்க? அதை வந்து நம்ம உசாரா பார்க்கிறோம்ல, விபச்சாரத்தை உ-, உசாரா பார்க்கிறோம்ல. அப்ப பகை என்பது ஒரு பாவம் தானே? அங்க போட்டிருக்கா இல்லையா? பகைகள் போட்டிருக்கா இல்லையா? அப்ப ஏன் நீ பகையோட இருக்கிற? அப்ப இயேசு வேணும், நீ பகையாவும் இருப்ப அப்படின்னா அது என்ன ஆகாது? ஈடுபடாது. Praise the Lord. ஹல்லேலூயா. சரி, ஆதியாகமம் மூணு பதினஞ்சு வாசிச்சீங்க, ரைட்டு. ஆதியாகமம் நாலுல எட்டு, எட்டுல இருந்து வாசிங்க. மகா பாருப்பா.
காயின் தன்
காயின் தன்
ஆ.
தன் சகோதரனாகிய
சகோதரனாகிய ஆபேலோடே
தன் சகோ ஆபேல், அதாவது காயின், ஆபேல் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசுனாங்க.
தன் சகோதரன் ஆபேலுடைய பேசினான்.
இது தப்பா? ஹல்லேலூயா. குரங்கு மூஞ்சிங்க நிறைய பேருக்கு எதுக்கு தெரியுமா குரங்கு மூஞ்சி இருக்குது? எதுக்கு இருக்குது? நிறைய பேர் குரங்கு மூஞ்சி வச்சிருப்பாங்க. மோடி பாக்குறவங்க இப்படி பார்ப்பாங்க. உன் குரங்கு மூஞ்சி மாறணும். சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க, குரங்கு மூஞ்சி இருக்கா உனக்கு? ஆகாது. உன் சாபம் உன் பிள்ளைங்க குட்டியெல்லாம் தின்னுட்டு போயிடும். குரங்கு மூஞ்ச மாத்து. குரங்கு மூஞ்சி, குரங்கு மூஞ்சி நாசமா போகுது. என்ன பண்றது? இந்த ஏசப்பா வந்து உன் குரங்கு மூஞ்ச மாத்தலன்னா அவர் யார் வந்தா மாத்துறது? ஏன முகமா இல்ல குரங்கு முகமானு தெரியல. குரங்கு உம் குரங்கு. நான் குரங்கு இல்லைன்னு சொல்லுங்க, கோட்டான். நான் கோட்டான் இல்லைன்னு சொல்லுங்க. நீ யார்? ஏசப்பா பிள்ளை. இவன் போய் ஆபேல் போய் பேசுறான். ரெண்டாம் கட்டான் அவன். யாரு? தம்பிக்காரன். நல்லா கேட்டுங்க. ஆபேல் போய் பேசுறான், வேற ஒண்ணுமே செய்யல. யாரோட? அண்ணங்காரனோட. பகை, பகை ஒரு பாவம். இங்க பாருங்க, ஆபேல் போய் பேசுறாங்க. சொல்லுங்க, ஆபேல் ஒரு ரெண்டாம் கட்டான். அவன் போய் பேசுறான். இவனும் ஞானஸ்நானம் எடுத்துவான், அவனும் ஞானஸ்நானம் எடுத்துவான். இவனும் கர்த்தரை கொடுக்குறான், அவனும் கர்த்தரை தான் வணங்குறான். ரெண்டு பேரும் ஒரே சபை. இவன் போய் என்ன பண்றான்? அண்ணங்காரன் என்னப்பா அப்படின்னு பேசுறான். என்ன பேசுறான்னு போடல. ஆபேல் போய் பேசுனாங்க. ஒரு கத்தியை எடுத்தாங்க. சொல்லுங்க, கத்தி எடுத்தாங்க, வெட்டிவிட்டாங்க. ஏன் வெட்டினா? பகை. சொல்லுங்க, ஏன் வெட்டினாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பகை, அப்புறம் நகை.
அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில்
அவர்கள் வயல்வெளியில் இருக்கிற சமயத்தில்
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி
விரோதம்.
அவனை கொலை செய்தான்.
ஏங்க எப்படி எப்படி எழுப்பணும்னா விரோதம். தங்கச்சி மார்களா அம்மா மார்களா? நீ விக்கிரகத்தை வழிபடல, ரைட்டு, விபச்சாரம் பண்ணல, இது ரெண்டு தான் நீ எடுத்து பிடிச்சு வச்சுக்கிற. ஆனா உனக்குள்ள இன்னொருத்தவங்களை பார்த்து விரோதம் இருந்துச்சுன்னா அந்த விரோதம் உன் குடும்பத்தை அழிச்சிடும். கர்த்தர் உனக்கு விரோதமா இருப்பாரு. யாராவது விரோதமா இருக்கீங்களா? யாருக்காவது? நீ ஞானஸ்நானம் எடுத்திருப்பீங்க, அவங்களும் ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க. முதல்ல பகைக்கிறது, அப்புறம் விரோதிக்கிறது. Praise the Lord.
ஆ, விரோத விரோதிச்சு கொலை செஞ்சான்.
அவனை கொலை செய்தான்.
இப்ப பாருங்க எத்தனை பாவம் வந்துட்டு. எங்க பாருங்க, பகை ஒரு பாவம் வந்துச்சு, விரோதம் ஒரு பாவம் வந்துச்சு. அது என்ன முடிஞ்சு போச்சு? கொலை பண்ணோம்னா அவனை தூக்கி எங்க போடுவாங்க? உன்னை தூக்கி ஜெயில போடா. யாரெல்லாம் விரோதமா இருக்கீங்களோ உங்க பிள்ளைங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஏன் கேக்குறீங்களா? ஏன் கேக்குறீங்களா? காயின் யாரு? யாருங்க காயின்? யாரோட பிள்ளை? ஆதாமோட பிள்ளை. ஆதாம் தானே பாவம் செஞ்சான். அவனுக்கு தானே எரிச்சல் இருந்துச்சு, அவனுக்கு தானே பகை இருந்துச்சு, அவனுக்கு தானே கீழ்ப்படியாம இருந்துச்சு. அவன் செஞ்ச பாவம் அவன் மூத்த பிள்ளை தலை மேல விழுந்துச்சுங்க. அவன் கொலகாரனா மாறினான், அவன் எரிச்சல் உள்ளவனா மாறினான், அவன் பகைக்கிறவனா மாறினான், அவன் விரோதிக்கிறவனா மாறினான். நீ செய்யற பாவம் உன் பிள்ளைங்க தலை மேல விழுதுங்க. அதுக்கு நீ சிரிச்ச முகத்தோட போகலாம்ல, போட்டான். சரி சரி, சிரியாதுன்னு சிரிங்க தானே. எப்ப பார்த்தாலும் இந்த பெந்தகோஸ்து சர்ச்சில் வந்து உட்காந்துக்கிறது, நகை கழட்டி போடுறது, வெள்ளை சட்டை போட்டுக்கிறது, கும்மி அடிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இந்த டென்ஷன்லேயே இருக்கிறது, பிபி சுகர்லேயே இருக்கிறது. சிரிச்சாதான் என்ன ஆகும்? எல்லாம் சிரிச்சிருங்க, சிரிங்க. மரும வீட்டுல நகையை கேட்கிறீங்க, இந்த புன் நகையை கேளுங்க. அதனாலதான் நீ வயசானாலும் சோறு போட மாட்டேங்குது. நீ நகையை கேட்டா, எந்த மாமியாரும் நகை போய் கேட்டா உனக்கு வயசான சோறு கிடைக்காது. பாருங்க எப்படி எல்லாம் சிரிக்குது, ஏஞ்சல்ல எப்படி சிரிக்குது பாருங்க. நகை போட்டு போல புன்னகை தான் இருக்கு. நகை கிறிஸ்தவர் ஜாலியா இருக்கிறவங்க அந்த புன்னகையை பார்த்து பார்த்தா கிறிஸ்தவருக்கு எல்லா வியாதியும் சரியா போச்சு. புரியுதுங்களா? புன்னகைக்குங்க சொல்லுங்க. அடா, இவ்வளவு சொல்லி சில நல்லா இருக்கீங்க. Praise the Lord. Hallelujah. அப்ப பகை என்னத்தை கொண்டு வருது? விரோதத்தை கொண்டு வருது. விரோதங்கிற பாவம் இப்ப என்னத்தை கொண்டு வருது? கொலையை கொண்டு வருது. இது யாருக்கிட்ட இருந்துச்சு? ஆதாம்கிட்ட இருந்துச்சு. அவன் மூத்த பிள்ளை யாரு? காயின். அவன் தலை மேல விழுந்துச்சிங்க, அவன் கொலைகாரனாக மாறினான். நீ எந்த நேரம் பார்த்தா பாருங்க, எந்த நேரம் பார்த்தாலும் நீ எரிச்சல், பகை, விரோதம் இருந்தீங்கன்னா உன் புள்ள கொலைகாரனா தான் இருப்பான். Praise the Lord. அதனால பல ஓட்டைகளை நம்ம என்ன பண்ணணும்? அடைக்க வேண்டும். அடைச்சாதான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்.